வணக்கம். மனித சமுதாயம் செழிப்பாக வளரணும்னா பலவிதமான வேதிப்பொருட்களோட தேவை அவசியமாக இருக்குது. அதில் ஒன்று நைட்ரஜன். நைட்ரஜன் நம்மளை சுற்றி உள்ள காற்றுல 78% அதுதான் இருக்குது. அப்படி இருந்தாலும் அதை நம்ம நேராக எடுத்துக்க முடியாது. மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற தாவரங்கள் அனைத்து வகையான விலங்குகளுக்கும் நைட்ரஜனோட தேவைங்கிறது ரொம்ப முக்கியமான தேவை. தாவரங்களை பொறுத்த வரையும் அந்த பசுங்கணிகம் சொல்லக்கூடிய அந்த குளோரோபிளாஸ்ட் உற்பத்திக்கு நைட்ரஜன் ரொம்ப முக்கியம். அந்த நைட்ரஜன் தான் வந்து ஒளிச்சேர்க்கை பண்ணி தாவரத்துக்கு தேவையான மாவு பொருட்களை உற்பத்தி பண்ண முடியும். மனுஷனுக்கு புரதத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு நைட்ரஜன் ரொம்ப முக்கியம். இப்போ இது எப்படி கிடைக்குது மனுஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேரடியாக தாவரத்தை சாப்பிடணும். அது நம்ம செரித்து அதில் உள்ள நைட்ரஜன் நம்ம உடம்பு எடுத்துக்கும். இல்லையா, தாவரத்தை சாப்பிட்ட விலங்கோட மாமிசத்தை நம்ம சாப்பிடணும். அப்படி தான் நமக்கு நைட்ரஜன் கிடைக்கும். காற்றுல உள்ள நைட்ரஜன் வந்து இரண்டு இரண்டு நைட்ரஜன் அணுக்களாக ஒன்று சேர்ந்து இருக்கும். அதை டயட்டாமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாவரங்கள் நேரடியாக எடுத்துக்கவே முடியாது. பின்ன எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா அது நைட்ரஜனோட எடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது காற்றுல மிதக்கும், அது வேருக்கு போகாது. ஆனால் ஒரு சில ஒரு சில நுண்ணுயிர்கள் இருக்குது, ரைசோபியம் அப்படின்னு சொல்கிற நுண்ணுயிர்கள் காற்றுல உள்ள வளிமண்டல நைட்ரஜனை உறிஞ்சி பயறு வகை தாவரங்களின் வேர்களில் சேமிக்கும். ரைசோபியம் சொல்லுவாங்க. அது ஒன்று இருக்குது. இப்போ அந்த நைட்ரஜனை வந்து ரெண்டு ரெண்டு அணுவாக இருக்கிறதுனால பயிர் எடுக்க முடியாது. அதை உடைச்சி தனித்தனியாக வேணும். அது எப்படி உடைக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் அதை செய்யும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் அதை செய்யும். ஆனால் அது மண்ணுக்கு வரணும். எப்போ வரும்? மழை பெஞ்சால் மண்ணுக்கு வரும். இருந்தாலும் அந்த நுண்ணுயிர்களோட செயல்பாடு மிக கடினப்பட்டு தான் உடைக்க முடியாது. எப்படின்னா, ரெண்டு நைட்ரஜன் ஒன்றா இணைஞ்சிருக்கு, அதை உடைக்கணும்னா 9 எலக்ட்ரிக் வோல்ட்டு தேவைப்படுங்கிறாங்க. அப்படின்னா அது வந்து 3 இணைப்பில் இருக்கும், ட்ரிபிள் பாண்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதை உடைச்சி பண்ணுறது மிக சிரமமான. மற்றபடி இல்லைன்னா அது அதிகப்படியான ஆற்றல் தேவைப்படும். இடி இடிக்கும் போது காற்றில் உள்ள நைட்ரஜன் அணுக்கள் தனித்தனியாக உடையும். இதுக்காக நம்ம பயிருக்கு நைட்ரஜன் ஒன்றா டெய்லி இடி இடிக்க முடியும்? சாத்தியம் இல்லை. அப்போது இந்த உலகத்தில் கார்பன் இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நைட்ரஜனும் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் அது வந்து இந்த தாவரங்கள் எடுத்துக்கொள்ளும் நிலையில். அப்போது யூரோப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் அவங்க நம்மளை மாதிரி நம்ம வந்து நீண்ட காலமாகவே இலை தழைகளை வெட்டி கொண்டு போய் வயலில் போடுறது. இப்போ மனுஷன் இலை தழையை சாப்பிடும்போது மண்ணில் போட்டாலும் அது நைட்ரஜன் அங்கே தானே போகுது, போடுறது. அப்புறம் இந்த எரு குப்பைகள், மக்கிய உரங்கள் எல்லாம் கொண்டு போய் போடுறது. இப்படி தான் நம்ம வந்து நீண்ட கால விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இதை வந்து யூரோப்பில் பண்ணாங்களா அப்படின்னாக்கா, யூரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ள தட்பவெப்ப நிலைக்கு வந்து மக்கிற விஷயம் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் இங்கே அளவுக்கு நடக்கலை, சரிங்களா? அப்போ அவங்க வந்து என்னென்னா தேடுறாங்க வேற எங்கே கிடைக்கும் அப்படின்னு. 1813 ஹம்ப்ரி டேவி அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் அறிவியலாளர் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அது வரையும் வந்து இந்த அறிவியல் விவசாயிகளுக்கு புரியலை. நைட்ரஜன்ற ஒரு சத்து, ஒரு தனிமம் தாவர வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் புரியலை. அவர் எழுதின இந்த புத்தகத்தின் பேர் elements of agriculture and chemical, விவசாயத்தில் வேதியியலின் பங்களிப்புன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த விவசாயிகளுக்கு தேடல் அதிகமாகுது. அவங்க என்னத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னா, சவுத் அமெரிக்காவில் பெருன்னு ஒரு நாடு இருக்குது. அங்கே அந்த பெரு, சிலே, பொலிவியா அதுலெல்லாம் அங்கே வாழ்கிற அந்த பழங்குடியின மக்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்கள்ட்ட வந்து அந்த அந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாலைவனமான பகுதி தான். அங்கே எப்படி விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடல்வாழ் பறவைகள் இருக்குல்ல, அதுகளோட எச்சங்களை அள்ளியாந்து விளைநிலத்தில் போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. நல்லா விவசாயம் பண்ணுறாங்க, நல்ல உற்பத்தியை கொடுக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த பறவை எச்சத்துக்கு ஆங்கிலத்தில் வந்து குவானோ அப்படின்னு பேர். அந்த குவானோவை ஆராய்ச்சி பண்ணாக்கா அதில் 40% நைட்ரஜன் இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் பொட்டாசியம், கொஞ்சம் பாஸ்பரஸு எல்லாமே இருக்குது. அப்போ இது சரியான உரம், இயற்கை உரம் தான், சரியான உரம்னு அதை விலை கொடுத்து வாங்கி கப்பல் அள்ளிக்கிட்டு வந்து சாக்கு கட்டி அள்ளிக்கிட்டு வந்து, அந்த காலம் தெரியும் உங்களுக்கு, 800லாம் அடிமைகள் வச்சு தான் அந்த யூரோப்பியன் காலனைசர்ஸ் வந்து வேலையெல்லாம் பண்ணாங்க. அள்ளிக்கிட்டு வந்து இங்கே போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. 1850லேருந்து 70 வரையும் இந்த குவானோவை அள்ளி அந்த போட்டு விவசாயம் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க கொடுத்து வாங்குற விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. பண்டமாற்று முறையில் தங்கத்தை கொடுத்தெல்லாம் வந்து இந்த பறவை கழிவை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பறவைகள் தங்கக்கூடிய தீவுகளில் மனித நடமாட்டம் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு வந்து அந்த பறவைகள் வந்து மாற்று வாழிடங்களை தேடி போயிருக்குது. அப்போ இது வந்து முறைப்படி அவங்களால வந்து அந்த அந்த கழிவு வந்து அறுவடை செய்து யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. சிலேங்கிற நாட்டுக்கு, பெருங்கிற நாட்டுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுத்துக்கிற தொழிலாக இருந்திருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதே இடத்துல தான் அந்த பெரு, சிலே, இன்னைக்கு சிலேவோட ஏன்னா வந்து பொலிவியா கிட்ட சண்டை போட்டு பிடிச்ச இடம் அது. இன்னைக்கு சிலையில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த அட்டகாமா பாலைவனத்தில் ஒரு இடம் இருக்குது. சால்ட் பீட்டர்னே சொல்கிறாங்க. அது சால்ட் பீட்டருங்கிறது அந்த இடத்த குறிக்கிறதா இல்லை, அந்த வேதிப்பொருட்களான potassium nitrate, sodium nitrate, calcium nitrate இப்படிங்கிற நைட்ரஜன் உள்ள ஒரு வேதிப்பொருள், அதெல்லாம் வந்து அவங்க சால்ட் பீட்டர் அழைக்கிறாங்க. அப்புறம் 70க்கு அப்புறம் வந்து அங்கேருந்து இந்த சால்ட் பீட்டர்னு சொல்கிற சோடியம் நைட்ரேட்டுங்கிற சிலையில் இருந்த படிவுறு பாறைகளை வெட்டி அள்ளிக்கிட்டு வராங்க. விலை கொடுத்து வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து யூரோப்பு, யூஎஸ்ஏ எல்லாம் விவசாயம் நடக்குது. ஒரு தேவைகள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அதை அங்கேருந்து வெட்டி அள்ளிக்கிட்டு வர்றது ப்ளஸ் செலவு இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காற்றுல உள்ள நைட்ரஜனை நம்ம ஏன் வந்து அதை அமோனியாவாக மாற்ற முடியாது அப்படிங்கிற ஆராய்ச்சி பெரிய அளவில் நடக்குது. பெரிய அளவில் நடக்குது. அப்போ தான் வந்து 1913 ஜெர்மானிய அறிவியலாளர் ஃபிட்ஸ் ஹேபர் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு சாதனத்தை உருவாக்குறாரு. ஒரு சிலிண்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே வந்து இந்த இயற்கை வாயு பூமியிலேருந்து வருதுல்ல, நேச்சுரல் கேஸ், அதை வந்து அந்த சிலிண்டருக்குள்ளே வச்சு காற்றுல உள்ள நைட்ரஜனையும் அதுக்குள்ளே வச்சு ஒரு ப்ரெஷர், அதை அழுத்தத்தை உருவாக்குறாரு. என்ன அழுத்தம்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம 200 ஏடிஎம்னு அவங்க சொல்கிறாங்க. அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர், அதாவது கடல் இருக்குல்ல, கடல் பரப்புக்கு மேலே நம்ம உயரத்தையும் அப்படி தான் அளக்கிறோம். ஸோ இமயமலையோட உயரம்னா கடல் பரப்புலேருந்து மேலே. அழுத்தத்தையும் அப்படி தான் அளக்குறாங்க. இந்த கடற்பரப்புக்கு கீழே போனால் அழுத்தம் அதிகரிக்கும், கடற்பரப்புலேருந்து மேலே போக போக அழுத்தம் குறையும். அப்போ சராசரி கடற்பரப்பு அழுத்தம்ங்கிறது தான் அந்த ஏடிஎம் சொல்கிறாங்க. அந்த அழுத்தம் மாதிரி 200 மடங்கு அழுத்தத்தை வச்சு நம்ம காரு பைக்குக்கெல்லாம் வந்து காற்றடிப்போம், 35 PSI, 40 PSIன்னு. ஆனால் இந்த 200 ஏடிஎம்ங்கிறது ஏறக்குறைய 3000 PSI.
அழுத்தத்தில் இந்த ரெண்டு இயற்கை வாயுவையும் காற்றில் உள்ள நைட்ரஜனையும் வச்சு 200 டிகிரி செல்சியஸுக்கு சூடு பண்ணும்போது இந்த நைட்ரஜன் இரண்டு அணுகளாக உடைந்து மீத்தேன் CH4லேருந்து ஒரு 3 ஹைட்ரஜன் எடுத்துக்கிட்டு NH3ங்கிற அம்மோனியாவாக வெளில வருது. இந்த ஃபிட்ஸ் ஹேபர் கண்டுபிடிச்ச இந்த கண்டுபிடிப்பு வந்து பசுமை புரட்சிக்கு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு வந்து 1918ல் நோபல் பிரைஸும் கொடுத்துருக்குறாங்க. சரி, நமக்கு வந்து இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வேதியியல் விவசாயம்ங்கிறது வந்து இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அளவில் ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கப்படுது. நம்ம ஊரில் நம்மாழ்வாரோட கருத்துப்படி இன்றைக்கி இளைஞர்கள் வந்து இயற்கை விவசாயம் தான் சிறந்தது அப்படிலாம் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.